ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒரு புதுசாக ஒரு ரெசிபி கண்டுபிடிச்சிருக்கேன். அது என்னன்னா உங்களுக்கு நான் இப்போ சொல்லி காட்ட போகிறேன். டைம் பாஸ்க்காக இதை நான் செஞ்சுருக்கிறேன். அதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிங்க. தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கின்னு என்ன பண்ணணுன்னா, அடுத்தபடியாக பாருங்கள், மாவு எடுத்துக்கிட்டேன். மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்த வெங்காயம், அடுத்தபடியாக வெங்காயம் பச்சை மிளகாய் ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த வெங்காயம் எடுத்து இதில் போட போகிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கின்னு பச்சை மிளகாயும் அதே போல் போட்டுக்கின்னு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு முட்டை உடச்சி அதில் ஊற்றணும். நாலு முட்டை உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான உப்பு, அதுக்கப்புறம் சோடா மாவு லைட்டாக அதுக்கு தேவையானது போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டோம். நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போது நம்ம அது எப்படின்னு சுட போகிறோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கலக்கி வச்சுக்கிறது தானே அந்த மாவு, முட்டை, அப்புறம் வந்து கொத்தமல்லி கூட போடணும். நான் இதில் வந்து கொத்தமல்லி இல்லாததுனால போடல. அப்படியே எடுத்து விட்டுட்டோம்னா பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக அப்படியே புஷ்ஷுன்னு வருது. நீங்கள் வந்து கொத்தமல்லி கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இல்லாததுனால நான் சேர்த்துக்கல. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக ரெடி ஆகுது பாருங்கள். அப்படியே பாருங்கள், ஒரு பக்கம் வந்துட்டோடனே அப்படியே எடுத்து இன்னொரு பக்கம் மாற்றி விடணும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌன் கலராக வந்துருச்சு. அதை அப்படியே எடுத்து கிண்ணத்தில் வச்சுக்க பாருங்கள். அப்படியே பாருங்கள், பணியாரம் ரெடி. சூப்பரான ஒரு ரெசிபி. நல்ல அருமையான முட்டை போட்டு செஞ்சதுனால நல்லா புசு புசுன்னு அழகாக வந்துடுது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ சாப்பிட போகிறேன். பா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆவா, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்கும். எதனா டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Okay, thank you.